Hi friends, welcome to my channel. நாளைக்கு வந்து சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பு. எல்லாரும் மறக்காமல் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கனி காணுதல் சொல்வாங்க. நாம் முன்னாடி நாள் நைட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் வருடப்பிறப்பு அன்னைக்கு காலையில் எழுந்த உடனே பார்க்கறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்வாங்க. இதில் மங்கள பொருட்கள்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக மங்களகரமாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்கும்னு சொல்வாங்க. ஒரு தாம்பூலத்தில் வெற்றிலை, பாக்கு, விரலி மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு ஒன்று வச்சுக்கோங்க. கொஞ்சம் பூ சேர்த்து வச்சுக்கோங்க அதில். அடுத்தது முக்கனிகள் வைக்கலாம். மா, பழ, வாழை, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுக்கோங்க. இல்லைன்னா கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்மக்கிட்ட இருக்க காசு கொஞ்சம், அதே மாதிரி நாணயம் இருந்தாலும் அதுவும் வச்சுக்கோங்க. முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு நம்மக்கிட்ட ஒரு செயினோ இல்லை நெக்லஸ் இல்லை என்ன இருக்கோ சின்னதாக அந்த மாதிரி இருந்தால் அதையும் அந்த கண்ணாடியில் மாட்டி விட்டுருங்க. சிம்பிளாக பண்ணணுன்னா அது வரைக்கும் வச்சு கூட பண்ணலாம். இல்லைன்னா அரிசி, பருப்பு, வெல்லம் இந்த மாதிரியும் வச்சு பண்ணலாம். நவதானியங்கள் இதெல்லாம் வச்சு பண்ணலாம். இது எல்லாத்தையுமே முன்னாடி நாளே நம்ம பூஜை அறையிலையோ இல்லை நம்ம தூங்கி எழுந்து ஃபஸ்ட்டு எந்த இடத்துல நம்ம பார்ப்போமோ அந்த இடத்துல செட் பண்ணி வச்சுருங்க. பூஜை அறையில் வைக்க முடியல அப்படின்னா நம்ம அந்த பழங்கள்லாம் வைக்கிறதோட சாமி ஃபோட்டோ ஒன்று இருந்தால் ஃபோட்டோவையும் கூட சேர்த்து வச்சுக்கோங்க. சித்திரை ஒன்று அன்னைக்கு காலையில் தூங்கி எழுந்துக்கும் போதே நம்ம வீட்டில் இருக்க சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த கனி காணுதலில் பார்க்குறது அவ்வளவும் நல்லது. அதனால நீங்கள் சின்னவங்க கிட்டலாம் முன்னாடியே சொல்லி வச்சுடுங்க. இந்த மாதிரி எழுந்து கனி காணுதல் பார்த்துட்டு சாமிக்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லுங்கள். அந்த வருஷம் நம்மளுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். வருஷம் பிறந்த அன்றைக்கே காலையில் இந்த மாதிரி மங்களமான பொருட்கள் எல்லாம் பார்க்குறது நம்மளுக்கு மன நிறைவாக இருக்கும். இது கூடவே இன்னும் கல் உப்பும் மஞ்சளும் வாங்கி வச்சு நம்ம வழிபடுறதும் இன்னும் விசேஷமாக இருக்கும். சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த காசு எல்லாத்தையும் நம்ம வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட கொடுத்து சேமித்து வைக்க சொல்லுங்கள். பழங்கள் வரைக்கும் சாமிக்கிட்ட வச்சுட்டு மீதி அரிசி, பருப்பு இதெல்லாமே நம்ம அரிசி பாத்திரம், பருப்பு பாத்திரத்துலேயே போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.